நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஆறு. வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா காவேரி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. வாய்க்காலை குறுக்க அடைச்சி ஃபுல்லாக வயலுக்கு வந்து தண்ணி பாய்ச்சறது தான் இன்றைக்கி நம்மளுக்கு வேலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து நாத்தாங்கால். இந்தாண்ட அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து மோட்ரு. மோட்ரும் ஓடிக்கிட்டு இருக்குது. மோட்ரு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கரண்ட் பில்லு மோட்டாருங்கிறதுனால வாய்க்காலை அடைச்சி தண்ணி வைப்போன்றதுனால அடைச்சிக்கிட்டு இருக்கோம் காலையிலேயே. பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் ஒன்றும் தண்ணி அந்தளவுக்கு வரல, லைட்டாக தான் வருது. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாதி அடைச்சிட்டேன். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா பலகை வச்சு இதையும் அடைக்கணும். அடைச்சி பார்ப்போம் தண்ணி ஏறுதா இல்லையான்ட்டு. தண்ணி ஏறிச்சுன்னா மதியத்துக்குள்ளே வயலுக்கு தண்ணி பாய்ச்சிடலாம். அப்படி தண்ணி ஏறலைன்னு வச்சிங்களேன் மோட்டார் தண்ணி தான் பாய்ச்சணும். மோட்டார் ஓடிச்சுன்னா சாயந்தரம் ஆகிடும் ஃபுல்லாக தண்ணி ஓடி முடியறதுக்கு. தண்ணி ஓடி முடிஞ்சுன்னா வண்டி எப்போ வருது என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம தண்ணியை கொஞ்சம் விட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் மோட்டரை போட்டுவிட்டா கூட ஈரம் இருக்கிறதுனால கொஞ்சம் டக்குன்னு ஓடி நிரம்பிடும். மொத மொதல் நம்ம தண்ணி வைக்கிறதுங்கிறதுனால காய்ச்சல்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா தண்ணி ஓடி கீடி நல்லா ஊறி கீறி ஈரம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் தண்ணி நிறையா தான் இழுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே மோட்டரில் பாய்ச்சுற மாதிரி இருந்தால் ஃபுல்லாகவே மோட்ரு ஓடுற மாதிரி இருக்கும். மோட்டரும் ஓடிக்கிட்டு இருக்குது. வாய்க்காலையும் அடைச்சி வச்சுருக்கிறேன். தண்ணி ஏற மாட்டேங்குது. ஆனால் பார்ப்போம் தண்ணி ஏறுமா என்னன்னு தெரியல. மேலே யாருன்னா திறந்து விட்டாங்கன்னா தண்ணி கொஞ்சம் நிறையா வரும். இல்லைன்னா நம்ம ஃபுல்லாக மோட்டார் தண்ணி தான் பாய்ச்சணும். உங்களுக்கு விவசாயம் பிடிக்குமா நண்பர்களே? விவசாயம் பிடித்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். கம்.